சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை முப்பது பாடல்களிலே இன்றைக்கு நாம் இருபத்தி ஏழாவது பாடல் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று ஆரம்பிக்கிறது. இந்த பாடலை அர்த்தத்தோடு அனுபவிப்போம். கோவிந்தனே, எத்தனை சந்தர்ப்பம் தந்தாலும் உன்னோடு கூடாமல் எதிர்த்தே நிற்கும் பகைவர்களை நீ வென்று நிற்பவன். உன்னை பாடி பறையை பெற்று நாங்கள் உன்னிடம் பெரும் வெகுமதிகளால் நாடெல்லாம் எங்களை போற்றும் விரதம் நிறைவு பெற்றதால் நாங்கள் கைகளில் வளை அணிவோம், தோளில் நகை அணிவோம், காதுகளில் தோடுகள் செவிப்பூக்கள் அணிந்து காலில் சிலம்புகள் அணிவோம், எல்லா ஆபரணங்களையும் அணிந்து புத்தாடை உடுப்போம். பின் பாலில் வெந்த சோற்றில் நிறைய நெய்யிட்டு உண்ண எடுக்கையில் எங்கள் முழங்கையில் அந்த நெய் வடியும். நாங்கள் அனைவரும் இப்படி மகிழ்ச்சியில் திளைத்திருப்போம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கண்ணனுக்கு மிகவும் பிடித்த பெயராம் கோவிந்தன் என்பது. பசுக்களை காப்பவன் என்பது அதன் பொருள். இப்பாடல் முதல் வரிசையாக கோவிந்தா கோவிந்தா என்று மூன்று முறை அழைத்து மகிழ்கிறாள் ஆண்டாள். மிக பாவியையும் புனிதனாக்கும் நாமம் கோவிந்த நாமம். நரகத்தை சொர்க்கமாக்கும் திருப்பெயர். இன்றும் திருப்பதி செல்வோர் பக்தி பரவசமாக கோவிந்தா என்று கூவி கூவி அழைப்பது வழக்கம். கோவிந்தன் எல்லோருக்கும் பொதுவானவன். ஆனால் அவனோடு கூடாமல் எதிரம்பு கோத்து நிற்பவர்களை அவன் வில்லால் வாளால் ஆயுதங்களால் வீரத்தால் வெல்வான். ஆனால் தன்னை கூடியவர்களிடம் அவன் விரும்பி தோற்று போவான். அந்த தோல்வியில்தான் அவனுக்கு மகிழ்ச்சியாம். கூடாரை வெல்வது வீரத்தால், கூடினவரை வெல்வது சீலத்தால், அருளால், தன்னழியால், அன்பால். உந்தனை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக. பாவை நோன்பது என்பது ஒரு காரணம்தான். எங்கள் நோன்பெல்லாம் உன்னை காண்பதுதான். உன்னோடு கூடுவது, உன் புகழ் பாடுவது. இப்படி பாடி பறை பெற்று பலனடைந்து நாங்கள் உன்னிடம் சன்மானங்கள் பரிசுகள் பெறுவோம். இதனால் உலகோர்களும் எங்களை பாராட்டுவார்கள், பரிசளிப்பார்கள், நாங்களும் இன்புறுவோம். இங்கு ஒரு குறிப்பு. ஆலயம் போன்ற புனித இடங்களில் தரும் பிரசாதம், சன்மானம் போன்றவற்றை புனிதமாக கருதி யாம் பெறும் சன்மானம் என்று வணக்கத்தோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வ பிரசாதத்தில் அலட்சியம் செய்யக்கூடாது. இறைவியின் பிரசாதமான மலர் மாலையை ஒரு முனிவர் ஐராவதத்தில் ஏறி வந்த இந்திரனுக்கு அளித்தார். செல்வச் செருக்குடன் அவன் அதை அங்குசத்தால் வாங்கி ஐராவதத்துக்கு அணிவித்தான். ஐராவதம் அதை எடுத்துக்கொண்டு காலால் நசுக்கிவிட்டது. முனிவரின் கோபத்துக்கு இலக்காகி இந்திரன் செல்வம் முற்றுமிழந்தான் என்று புராண குறிப்பு சொல்கிறது. நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வலையே சோவே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்வகையும் யாமணிவோம். இந்த இளப்பெண்கள் மார்கழி குளிரையும் பொருட்படுத்தாது நோன்பு இருந்தார்களே என்று நாடெல்லாம் அவர்களை புகழ்கிறதாம்.
கண்ணனது சன்மானம், நாட்டார் புகழ்ச்சி, நோன்பு நிறைவேற்றிய மகிழ்ச்சி, இவற்றால் நோன்பு தொடங்குவதற்கு முன்பு நாங்கள் மேற்கொண்ட ஆடை அணிகலன்கள் அணிவது பற்றிய கட்டுப்பாடுகளெல்லாம் விலக்கிக் கொள்கிறார்கள். இப்போது உற்சாகத்துடன் அவர்கள் கையில் வளைகள் அணிகிறார்கள், கொண்டாட்டத்துக்கு தயாராகிறார்கள். தோளிலே வங்கி அணிகிறார்கள், காதில் தோட்டையும் மேல் காதில் செவிப்பூவையும் அணிகிறார்கள், காலில் பாடகம் என்கிற சிலம்பை அணிகிறார்கள், புத்தாடையை அணிந்து கொள்கிறார்கள். அதன் பின்னே பாற்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து. பின்னர் எல்லாரும் ஒன்றாக இருந்து பால் பொங்கல் சமைக்கிறார்கள். மார்கழியை அடுத்து வரும் தைப்பொங்கலை நினைவூட்டுகிறது இது. தண்ணீரில் அல்லாமல் முழுவதும் பாலிலே அரிசி வெந்து பொங்கலாக்க வேண்டும். அந்த பொங்கல் மறைந்து போகும்படி சுத்தமான நெய் விட்டு, அதாவது சோறில் நெய் அல்ல, நெய்யிலே சோறு இருக்கிறதோ என்று தடவி பார்க்கும்படியாவது நெய்யை சேர்க்க வேண்டுமா. இந்த பழங்காலத்து தமிழர் பண்பாடு இதிலே நமக்கு தெரிகிறது. அமுதமானாலும் தனியே உண்ணக்கூடாது. பக்தர்களின் கூட்டத்துடன் தான் ஆலயத்திலும் ஏன் வைகுந்த விண்ணகரத்திலும் உண்ண விரும்பும் வைணவர் உள்ளம். வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை என்பார் நம்மாழ்வார். கூடியிருப்பதால் மனம் குளிர்கிறது. இவர்கள் கண்ணனாகிய ஆறா அமுதத்தை பார்த்து பார்த்து மகிழ்வதால் கையில் எடுத்த பார்ப்பொங்கலை உண்ண மறக்கிறார்கள். மிகுதியாக உள்ள நெய் முழங்கையிலிருந்து வழிகிறதாம். இந்த காட்சியோடு இந்த பாடல் நிறைவு பெறும். இந்த பாடலுக்கு அகத்துறை முறையிலும் ஆன்மீக முறையிலும் பெரியோர்கள் இரண்டு பொருள் சொல்வார்கள். அகத்துறை விளக்கம் இது. கண்ணன் தன்னுடைய காதலியை முதலில் கையால் பற்றுகிறான், அந்த கைக்கு சூடகம். பின் தோளை பற்றுகிறான், தோள்களுக்கு தோள்வளை. பின் காதிலே கிசுகிசுக்கிறானாம், அந்த காதுக்கு தோடு. தலையணை மந்திரம் என்பார்களே, அதை குறிப்பிட செவிப்பூ. பின் அவன் பிடிப்பது கால்களை, அந்த கால்களுக்கு பாடகம். இது ஒரு விளக்கம். ஆன்மீக விளக்கம், பஞ்சசம்ஸ்காரம் ஐந்து புனித சடங்குகள் செய்து கொள்வார்கள் வைணவர்கள். அவற்றை தொடங்கும் முன் கையில் காப்பு கங்கணம் கட்டுவார்கள். அதை குறிப்பது சூடகம். தோளிலே சங்கு சக்கரங்களை இட்டு பதிவார்கள், அனலில் இட்டு பதிவார்கள். அதை குறிப்பது தோள்வளை. காதில் திருமந்திர நாராயண மந்திரத்தை உபதேசம் செய்வார்கள், அது தோடு. அதைவிட ரகசியமானது, நுட்பமானது துவய மந்திர உபதேசம். திருமகளும் திருமாலுமாக சேர்த்தியிலே அடிபணிவது செவிப்பூ. இறுதி உபாயமாக பகவத்கீதையில் கண்ணன் கூறிய சரணாகதி உபாயத்தை கூறுவது சரமஸ்லோக உபதேசம். இறைவன் கால்களே கதி என்று கூறுவதால் காலில் அணியும் பாடகம் அங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இது அழகிய பொங்கல் வாழ்த்து பாடலாகும். இதை சக்கர பொங்கல் பாட்டு என்றே நாம் சொல்லிக்கொள்ளலாம். இந்த பாட்டை இந்த இந்த திருப்பாவை பாடலை நாம் இசை இசை வடிவத்தில் கேட்போம்.
கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம் பாவாய். கூடாரே வெல்லும் சீர் கோவிந்தா.